நாற்பதாயிரத்து ஒரு ஐம்பதாயிரம் டவுன் பேமெண்ட் அழகா அந்த ஸ்விஃப்ட் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ வெறும் இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் இருந்தா நாமினி எடுத்துக்கலாம்.
நீங்கள் இந்த வண்டிக்கு நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக வெறும் இருபதாயிரம் டு இருபத்தஞ்சாயிரம் கொண்டு வந்தால் போதுமான வண்டி எடுத்துக்கலாம்.
இருபதாயிரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் டவுன் பேமெண்ட் இருந்தாவே அழகா வந்து அந்த கார்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாங்க.
ஸ்டார்டிங் ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ஸ்டார்ட் ஆகி நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா வண்டி நம்மகிட்ட இருக்குது.
ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் இருந்தா ஸ்விஃப்ட்டுக்கு சொந்தக்காரன் கண்டிப்பா ஆக முடியும்.
சரிங்களா? ஒரு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபா தான். அதுவுமே பிக்சடு கிடையாது. நீங்கள் நேரில் வந்து வண்டி விசிட் பண்ணுங்க. என்ன பெஸ்ட்டை கண்டிப்பாக பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக ஒரு முப்பது டு முப்பத்தஞ்சு ரூபா இருந்தால் போதுமானது. இந்த வண்டியை பதினஞ்சு டு இருபது ரூபா இருந்தால் போதுமா இந்த வண்டி எடுத்துக்கலாம்.
பாஞ்சு இருந்தா எடுத்துக்கலாங்களா?
இருபது ரூபா இருந்தால் போதும் எடுத்துக்கலாம். ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா.
என்ன நான் சொல்றேன், ஸ்விஃப்டா போட்டிருக்க எல்லா வண்டிக்கும் ஃபிக்ஸட் கிடையாது, கம்பல்சரி நெகோஷியபிள் இருக்கு.
ஆமாங்க,
நீங்க
இன்சூரன்ஸ் மட்டும் வேண்டியதில்லை. நீங்கள் அப்படியே ஃபுல்லாகவே லோனே பண்ணிக்கலாம்.
ஒன்று நாற்பத்தெட்டுக்கு ஹுண்டாய் வேறுனா அழகா பார்த்தா ஒரு நாற்பது ரூபா எடுத்துக்கலாமா டவுன் பேமெண்ட்?
கண்டிப்பாக நீங்கள் வெறும் ஆமாம் ஒரு முப்பது டு முப்பத்தஞ்சு ரூபா இருந்தால் கொண்டு வாங்க. இந்த வண்டியை அழகாக எடுத்துக்கலாம். அது இந்த வண்டிக்கு நீங்கள் வெறும் ஐயாயிரம் டவுன் பேமெண்ட் கொடுங்க.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர்ல கட்டக்க தேர்ட்டி த்ரீ கார்ஸ் வந்திருக்கோம். ஸோ அண்ணா நம்ம ஊர் இருக்காங்க. அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கும்.
உங்க நேம் சொல்லலாம் யூஸ்க்கு அப்படியே.
நான் நம்ம செல்வகுமாரண்ணா.
ஆ
நம்ம ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி த்ரீ கார்ஸ் பேரில் நம்ம திருப்பூரில் வந்து வச்சுருக்கோம்னா.
ஓகே.
திருப்பூரில் எங்கே வச்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா குளத்துப்புதூருங்க.
ஆ
அதாவது பஸ் ஸ்டாப் பார்த்துக்கோங்க.
ஆ குளத்து ஆ
சரிங்களா? மங்களம் ரோட்டில் குளத்துப்புதூர் என்ற பஸ் ஸ்டாப் கிட்ட நம்மளோட தேர்ட்டி த்ரீ கார்ஸ் இருக்குதுங்க.
மங்களம் ரோட்ல வந்து பார்த்தீங்கன்னா குளத்துப்பூர் பஸ் ஸ்டாப்ல வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து கன்சல்டிங் லொகேட் பண்ணிருக்காங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ரோடு ஃபேஸுங்க, லைவ் வெஹிக்கிள் உங்களுக்கு போயிட்டு இருக்கு. ரோடு ஃபேஸ் வந்து கன்சல்டிங் லொகேட் பண்ணிருக்காங்க. அந்த வெஹிக்கிள் என்ன மாடல்னா?
ஆனால் இது ஸ்விஃப்ட்டுங்கண்ணா.
ஆ
ஸ்விஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா இது ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க.
பதினாலு மாடல்.
ஆமாண்ணா, ரெண்டு ஓனர் வந்து ஒரு டீசல் வண்டி தான்.
சரிங்கண்ணா,
ஒரு சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி தான். தொண்ணூற்றி நாலாயிரம் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி தான்.
ஓகேங்க, Super super.
டிஎன் ஐம்பத்தி அஞ்சு ஒயிட் கலருங்க.
என்னண்ணா பட்ஜெட் கோட் பண்ணுறீங்க?
ஆனால் இந்த வண்டிக்கு ஒரு நாலு பத்து அந்த ரேஞ்சு கொடுத்துடலாம்ண்ணா.
நாலு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா.
நாலு லட்சத்து பத்தாயிரம் கொடுத்துடலாம். ஒரு சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி தாங்கண்ணா.
லோன் ப்ராப்பர் ஷோரூம் சைஸ் கட்டுற கட்டுங்களா?
ஆமாங்க, ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு தான்.
நீங்கள் நம்பர் வந்து ஷோரூம் சொல்லி ப்ராப்பராக செக் பண்ணி பார்த்துக்கலாங்க.
செக் பண்ணி செக் பண்ணிடலாங்க.
ஆனால் இந்த மாதிரி டவுன் பேமெண்ட் கட்டுற கட்டுற மாதிரி வரும்.
ஆனால் இது பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் லோனே பண்ணி பண்ணிக்கலாங்க. நீங்கள் டவுன் பேமெண்ட் ஒரு நாற்பது டு ஐம்பது ரூபா வந்தால் போதும், இந்த வண்டி எடுத்துக்கலாம்.
ஆ நாற்பதாயிரத்து ஒரு ஐம்பதாயிரம் டவுன் பேமெண்ட் அழகாக அந்த ஸ்விஃப்ட் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ மெயின் விஷயம் பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் ஷோரூம் கம்பெனி ரெக்கார்ட் இருக்குது. நீங்கள் நம்பர் ஷோரூம் செக் பண்ணி எடுத்துக்கலாங்க.
கண்டிப்பாங்க.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் ஒரு ஆம்னி பார்க்க போகிறாங்க. ஆனால் இந்த வண்டி பற்றி இல்லாமா?
ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு.
ம்
சரிங்களா? ஒரு கோயம்புத்தூர் நம்பரு. ஓனர் மட்டும் இது மூணு ஓனர் வந்துட்டாங்கண்ணா.
சரிங்கண்ணா,
பேப்பர் பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரலும் கரண்ட் இருக்குது. பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜியோடு இருக்குதுங்க.
ஓகே.
ரெண்டுமே ரன் ஆகிட்டு தான் இருக்குதுங்க.
ஆ
இந்த வண்டி நம்ம சொல்லக்கூடிய இடத்துல ஒரு ஒரு லட்சத்தி இருபத்தொம்பதாயிரம் கொடுத்துடலாம்ண்ணா.
ஒன்று இருபத்தொம்போதாங்களா ரேட்டு?
ஒரு லட்சத்தி இருபத்தொம்பதாயிரம் கொடுத்துடலாம்.
ஆ
நீங்கள் திருப்பூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு ஒரு லட்ச ரூபா லோன் பண்ணிக்கலாம்.
ஸோ வெறும் இருபத்தி ஒம்போதாயிரம் ரூபாய் இருந்தால் நாமினி எடுத்துக்கலாம்.
நீங்கள்
ஆ
இதுலேருந்து என்ன பெஸ்ட்டாக கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணி கொடுத்துடலாம்.
பேமெண்ட் நெகோஷியபிள் இருக்கு. பேப்பர் கரண்ட் இருக்கிற வண்டி மிஸ் பண்ணாம எடுத்துக்கலாம். அது கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்குது, எல்பிஜி கிட்டோட இருக்கு.
கோயம்புத்தூர் நம்பருங்க.
சரிங்களா அண்ணா? நான் செலிரியோ எடுத்து பார்த்தலாமாண்ணா?
ஆமாண்ணா, செலிரியோனா செலிரியோவில் ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி.
ஆ ஆட்டோமேட்டிக்கு. ஆ
ஆமாங்க, செலிரியோ ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க.
ம் ஓகேண்ணா.
ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் சிங்கிள் ஓனர் வந்துடுறாங்க. அது ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி.
ஆ
இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறோம்னா ஐம்பதாயிரம் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஃபிக்ஸ் எல்லாம் கிடையாதுங்க.
மூணு லட்சம் ஐம்பதாயிரம் ரூபா ரேட்டு. ஆ ஆ
நீங்கள் நேரில் வாங்க, வண்டியை வந்து விசிட் பண்ணுங்கள்.
ம்
என்ன பெஸ்ட்டாக கண்டிப்பாக பண்ணி தருவோம், பண்ணி கொடுத்துடலாம். அதான் இந்த வண்டிக்கு நீங்கள் தமிழ்நாட்டில் ஆல் ஓவரில் எந்த டிஸ்ட்ரிக் இருந்தாலும் பரவாயில்லைங்க.
ஆ
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு டு மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் லோன் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக வெறும் இருபதாயிரம் டு இருபத்தஞ்சாயிரம் கொண்டு வந்தால் போதுமான வண்டி எடுத்துக்கலாம்.
வெறும் இருபத்தஞ்சாயிரம் வந்து செலரி எடுத்துக்கலாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா லோ டவுன் பேமெண்ட் சொல்லிட்டு இருக்காரு.
கண்டிப்பாங்க.
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ள வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கார்ஸ் வச்சிருக்காங்க. அப்படியே நீங்கள் லைவாக ஃபாலோ பண்ணிக்கங்க. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கார் கலெக்ஷன்ஸே நிறைய வச்சிருக்காங்க. உங்களுக்கு என்ன காரோட அழகாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மினிமம் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் டவுன் பேமெண்ட் இருந்தாவே அழகாக வந்து அந்த கார்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாங்க. ஆ நெக்ஸ்ட் என்ன கார் பார்க்க போறோம் நம்ம?
நான் நெக்ஸ்ட் கார் பார்த்துடலாம்.
ஆ
அதுக்கு முன்னாடி பாருங்க, இப்போ நம்மகிட்ட கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சு வண்டி பக்கமாக இருக்குதுங்க. ஸ்டார்டிங் ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ஸ்டார்ட் ஆகி நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் வண்டி நம்மகிட்ட இருக்குது.
ம்
நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நம்மகிட்ட கம்பல்சரி இங்கே இருக்கிற அனைத்து வண்டிக்குமே லோன் இருக்குதுங்க. நீங்கள் வந்து பேங்க் லோன் பண்ணுற மாதிரி இருந்தால் பதிமூணு மாடலுக்கு மேலே வந்து கம்பல்சரி பேங்க் லோன் பண்ணிக்கிறலாம்.
ஓகேண்ணா.
சரிங்களா? நீங்கள் திருப்பூரோ திருப்பூர் சார்ந்து இருந்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்மகிட்ட பொறுத்தளவு பேங்க் லோன் போயிட்டாலும் சரி ஒரு இருபது டு முப்பது ரூபா இருந்தால் போதுமானது.
ம் ஓகே.
லோக்கல் பைனான்ஸ் ஒரு நாற்பது டு ஐம்பது ரூபா இருந்தால் போதுமானது.
ம்
இங்கே இருக்கிற வண்டியில் எந்த வண்டி வேணாலும் உங்களுக்கு கம்பல்சரி லோன் பண்ணியே கொடுத்துட்றோம்.
எடுத்துக்கலாம், கட்டுங்களா?
கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோம்.
எல்லா வண்டிக்கும் லோன் ஆப்ஷன் இருக்கு. வெறும் இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் இருந்தா நீங்க எந்த வண்டி வேணா எடுத்துக்கலாம்.
இருந்தால் போதுமானதுங்க.
எல்லா வண்டிக்கும் பாத்தீங்கன்னா அண்ணன் இருக்கிற கண்டிஷன் தெளிவாக சொல்லியே கொடுத்துருவாப்ல.
கண்டிப்பாங்க.
ஆனா இது எக்கோஸ்போர்ட் நம்ம பார்க்க போறோம்.
அண்ணா ஆமாங்கண்ணா, இது எகோ ஸ்போர்ட்ஸுங்கண்ணா.
ஆ
எகோ ஸ்போர்ட்ஸு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். சரிங்களா? ஓனர்ஷிப் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனரில் வந்துடுறாங்க. ஒரு டீசல் வண்டி.
ம் ம்
சரிங்களா? இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா தான். அதுவுமே பிக்செல்லாம் கிடையாதுன்னா நீங்கள் வாங்க, நேரில் வந்து வண்டி விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்ன பெஸ்ட்டாக பண்ணிப்போம், பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் ரெண்டு ரூபா பண்ணி கொடுத்துடலாம்.
இந்த வண்டி மார்க்கெட் எவ்வளோ ப்ரைஸ் போயிட்டு இருக்கு?
ஆனால் இது எகோ ஸ்போர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் நம்ம மேக்ஸிமம் பண்ணிக்கிறது இல்லை. மூன்றரை மூணே முக்கால் போகும்.
ஆ ஆ சரி சரி சரி.
அதை நம்ம வாயிலும் சொல்கிறதே கிடையாது என்றைக்குமே. நம்முடைய ரேட்டு மூணு லட்சத்தி பத்தாயிரம்.
ஆ ஆ ஓகே.
வெளியில் மார்க்கெட் இருக்குதுங்க. இன்றைக்கி எல்லாரும் யூடியூப் பார்க்குறாங்க.
ஆமாம் ஆமாம்,
யார் யார் என்னென்ன ரேட்டு போட்டுக்குன்னு பார்த்து தான் நம்மகிட்ட வர்றாங்க. நம்ம அதை வந்து என்றைக்குமே நம்ம தான் கம்மியாக கொடுக்குறோம், தமிழ்நாட்டிலும் கம்மியாக கொடுக்குறோம் நிறையா சொல்லுவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ ரைட்டு.
அது நம்ம சொல்கிற வேலையில் நம்ம ரேட்டு மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா.
ம் ம்
இதுவுமே பிக்சர்லாம் கிடையாது. நீங்கள் நேரில் இருந்து வண்டி விசிட் பண்ணுங்கள். என்ன பெஸ்ட்டாக கண்டிப்பாக பண்ணி பண்ணி கொடுத்துருவோம்.
ஸோ இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்கு. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. பில்ட் குவாலிட்டி சூப்பரான வெஹிக்கிள்ங்க.
ஆமாம், வண்டி பக்காவாக இருக்கும்.
மினி டேங்கரோட வண்டி சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பில்ட் குவாலிட்டி சூப்பராக இந்த வண்டியில் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலர்ல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் விரும்பி எடுப்பீங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அண்ணன் பிளாக் கலர் ஷிஃப்ட் வச்சிருக்காரு. அந்த வண்டி என்ன மாடல்லாம்?
ஆனால் இது ரெண்டாயிரத்தி பதினாலு ம் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, ரெண்டு ஓனரில் வந்துடுறாங்க.
ஆ
அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு டீசல் வண்டி தாங்க, டீசல் வண்டி.
டீசலு. ஆ
அதே மாதிரி லோன் கேட்டோம் பார்த்தீங்களா, இந்த வண்டிக்கு மூணு லட்சம் லோன் பண்ணிக்கலாம்.
மூணு லட்சம் லோனே பண்ணிக்கலாம்.
பேங்க் லோன் மூணு லட்ச ரூபா பண்ணிக்கலாம். நீங்கள் மேக்ஸிமம் ஒரு இருபது டு முப்பது ரூபா இருந்தால் போதுமான இந்த வண்டி எடுத்துக்கலாம்.
ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் இருந்தால் ஷிஃப்ட்டுக்கு சொந்தக்காரன் கண்டிப்பாக ஆக முடியும். உங்க ப்ரொஃபைல் மட்டும் நல்லா இருந்தால் போதுமானது. கரெக்டானா
கண்டிப்பாங்க. எழுநூற்றி நாற்பதுக்கு மேலே உங்கள் சிபில் இருந்தால் நீங்கள் தமிழ்நாட்டில் ஆல் ஓவரில் எந்த டிஸ்ட்ரிக்ட் இருந்தாலும் பரவாயில்ல, லோன் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம்.
பண்ணி கொடுத்துடலாம். சூப்பர்ண்ணா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹோண்டா சிட்டி வந்து பார்த்தீங்கன்னா டால்ஃபின் டைப்ல எப்பயும் வந்து நல்லா மூவ்மெண்ட்டாக இருக்கிற வெஹிக்கிள் கரெக்டுங்களா?
ஆனால் உண்மையில சொன்னால் ஆமாங்கண்ணா, உண்மையிலண்ணா லக்ஸரியான வண்டி.
ம் ம்
மாடலை பார்த்தா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ரெண்டு ஓனர் இருக்குதுங்க.
பேப்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு கரண்ட் பண்ணிட்டாங்க.
சரிங்கண்ணா.
ஆனால் நம்மள ஒரு மிடில் ஃபேமிலிக்கு ஏற்ற வண்டிங்கண்ணா.
Super super.
ரொம்ப லக்ஸரியாக இருக்கும் வண்டி, லக்ஸரி. அதேமாதிரி ரேட்டு மாதிரி ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா தான்.
ஒன்று ஒரு தொண்ணூத்தஞ்சு தான்.
ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா தான். அதேமாதிரி நீங்கள் திருப்பூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு ஒரு லட்சத்தி ஐம்பது நாள் லோனே பண்ணிக்கலாங்க. நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக ஒரு முப்பது டு நாற்பது ரூபா கொண்டு வந்து வண்டி எடுத்துக்கலாம்.
பேப்பர் கரண்ட்ல இருக்காண்ணா?
இருபத்தெட்டு வரலும் கரண்ட்னா ரெண்டு ஓனர், ஏசி பவர் பவுண்ட் எல்லாம் பக்கா ஒர்க்கிங் இருக்கும்.
இருபது. சூப்பர். எல்லாமே கரண்ட்ல இருக்கு. தெளிவாக செக் பண்ணி எடுத்துக்கங்க.
ஆமாங்கண்ணா,
எல்லா வண்டி பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக மெக்கானிக் வச்சு நீங்கள் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்ல நம்ம ஒரு இங்கே ஒரு சாண்ட்ரோ நிற்குதுங்கண்ணா. இந்த வண்டி பற்றி இல்லாமல் அப்படியே
ஆமாங்கண்ணா. அண்ணா இது பாருங்க, இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் சேண்ட்ரோங்க. ஒரு ரெண்டு ஓனரில் வந்துடுதுங்க. சரிங்களா? ஏசி பவர் ஸ்டேரிங்கு ரெண்டு உண்டோ பவர் விண்டோட வந்துடுது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபா.
ம்
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனர், எல்லாம் பக்கா ஜெனினா இருக்கும். சரிங்களா? ஒரு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபா தான். அதுவுமே பிக்சடு கிடையாது. நீ நேரில் வந்து வண்டியை விசிட் பண்ணுங்க, என்ன பெஸ்ட்டை கண்டிப்பாக பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி இந்த வண்டிக்கு திருப்பூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா இருந்தால் போதும், லோன் பண்ணிக்கலாம். நீங்கள் வெறும் நாற்பது ரூபா இருந்தால் போதுமான இந்த வண்டியை நீங்கள் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
அதே மாதிரி வண்டி அவுட்லுக் பாருங்க, நல்லா இருக்கும் வண்டி.
ரொம்ப தெளிவாக இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாங்க அழகா.
கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் வெஹிக்கிள் பார்த்துலாங்கண்ணா.
ம் வாங்க.
ஸோ ஹுண்டாயில் ஐ டுவெண்ட்டி கேட்டுங்களா?
ஆமாண்ணா, ஹுண்டாயில் ஐ டுவெண்ட்டி, அதுவும் பாருங்க ஒரு டீசல் வண்டி.
ஆ டீசல் வெஹிக்கிள்.
ஆமாங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டு ஓனரில் வந்துடுறாங்க.
ம்
A B S, air bag, alloys, button ஸ்டார்ட்னு ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க.
ஓகேண்ணா.
சரிங்களா? இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பதனாயிரம் ரூபாங்க.
ம்
இந்த வண்டிக்கு மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டு ஓனருங்க, ஒரு பட்டன் ஸ்டார்ட் ஃபுல் ஆப்ஷன் வண்டி வண்டிங்க. இந்த வண்டிக்கு மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா. உங்கள் சிபில் எழுநூற்றி நாற்பதுக்கு மேலே இருந்தால் நீங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வண்டிக்கு மூணு லட்ச ரூபா லோன் பண்ணிக்கலாங்க. நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக ஒரு முப்பது டு முப்பத்தஞ்சு ரூபா இருந்தால் போதுமானது. இந்த வண்டியை நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஆ இப்போ வெளியூர்ந்து நம்ம கன்சல்டிங் வர்றாங்க கரெக்டுங்களா?
ஆமாங்க
ஸோ லோன் போகிற மாதிரி இருந்தால் என்ன மாதிரி ப்ரொஃபைல் அவங்க கொண்டு வரணும்?
அண்ணா, ஆதார் பேன் இது ரெண்டு இருந்தாலே போதுமா.
டாக்குமெண்ட்ஸ். ஆ
நீங்கள் வண்டி வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ஆதார் பேனை நீங்கள் எங்களுக்கு வாட்ஸ்அப் போட்டாலே நீங்கள் கிளம்பி வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு சிபில் நாங்கள் செக் பண்ணி சொல்லிடுவோம்.
ஆ சரி
உங்களுக்கு சிபில் ஓகே வந்தால் நீங்கள் நேரில் வரலாம். நேரில் வந்து வண்டியை ஓட்டி பார்த்துட்டு நீங்கள் ஒரு பத்து ரூபா மட்டும் அட்வான்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா சரிங்களா, மூணு நாள் நாலு நாள் ப்ராசஸிங் ஆகும். நாலு நாள் டெலிவரி நேரம் உங்கள் வீட்டுக்கு நான் கொண்டு வந்து கொடுத்துருவோம்.
ரைட் ஓகே. டெலிவரி பண்ணிடுவாப்ல.
கண்டிப்பாங்க.
சூப்பருங்க. ஸோ நெக்ஸ்ட் இங்கே இன்னொரு ஐ டுவெண்ட்டி நிற்கிதுங்கண்ணா. ஸோ டாக்டர் யூஸ்டு வெஹிக்கிள் போல இருக்கு.
ஆமாங்கண்ணா, இது ஒரு ஐ டுவெண்ட்டி தாங்க.
ஆ
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இது பதிமூணு மாடல் தான்.
ஓகேண்ணா.
இது ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டு ஓனர். இது அதே மாதிரி டீசல் வண்டி தான்.
டீசலு. ஆ ம் கீ ஸ்டார்ட்டு.
இது வந்து சாவி ஸ்டார்ட்டுங்க, பட்டன் ஸ்டார்ட் கிடையாது, சாவி ஸ்டார்ட். இந்த வண்டி ஆமாம், இந்த வண்டிக்கு முன்னாடி உள்ள வேரியன்ட் வண்டி.
ஓகே ஓகேண்ணா. ஆ
இந்த வண்டிக்கு மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறோம்.
ம்
பதிமூணு ரெண்டு ஓனருங்க, டீசல் வண்டி, மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா.
ஆ
இந்த வண்டிக்கு நீங்கள் அளவில் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, இதுக்கு மூணு லட்சம் லோன் பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக ஒரு இருபது பதினஞ்சு டு இருபது ரூபா இருந்தால் போதும், இந்த வண்டி எடுத்துக்கலாம்.
பாஞ்சு இருபதாயிரம் இருந்தால் எடுத்துக்கலாங்களா?
இருபது ரூபா இருந்தால் போதும், எடுத்துக்கலாம்.
ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் போதுங்க. பாஞ்சு டு இருபதாயிரம் முன்மணம் இருந்தால் அழகாக எடுத்துக்கலாங்க.
ஆமாங்க, ஒரு டீசல் வண்டி, நல்ல மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டிங்க.
சூப்பர்ண்ணா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலரில் செலிரோ நிற்கிதுங்கண்ணா.
ஆமாங்கண்ணா, அழகாக ஒரு கோயம்புத்தூர் நம்பருங்கண்ணா அது.
இந்த வண்டி பற்றி இல்லாமல் அப்படியாம? ஆ
சரிங்களா? ஓனர் மட்டும் இது மூணு ஓனர் ஆயிடுச்சுங்க.
ஓகேண்ணா.
மற்ற வண்டி பக்கா ஜெனினாக இருக்கும்.
ம்
இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க.
ம் ஓகேங்க.
ஓனர்ஷிப்போட மூணு ஓனரில் வந்துடுறாங்க. ஒரு கோயம்புத்தூர் நம்பர் தான், செலிரியோ.
ம்
சரிங்களா? இதுக்கு நம்ம கோட் போட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் கொடுத்துடலாம். இந்த வண்டி ரெண்டு தொண்ணூத்தஞ்சாயிரம் கொடுத்துலாம்.
ரெண்டு தொண்ணூத்தஞ்சு வண்டி ரேட்டு. ஆ
ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் பிக்சலும் கிடையாதுங்க, நெகோசியபிள் தான். நீங்கள் நேரில் வாங்க, வண்டியை விசிட் பண்ணுங்கள், என்ன பெஸ்ட்டாக பண்ணுமோ கண்டிப்பாக பண்ணி கொடுத்துடலாம்.
சூப்பர்ண்ணா.
ஆ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இந்த வண்டி பார்த்துலாங்களா?
ஆனால் இது டியாகோனா அது.
டியாகோ.
ம்
ஆ ஆ பில்ட் குவாலிட்டி சூப்பராக இருக்குங்களா இந்த வண்டியிலாங்கண்ணா?
ஆமாண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன ஒரு ப்ளஸ்ன்னு பாருங்கள். இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு.
ம்
சரிங்களா? ஓனர் பார்த்தா சிங்கிள் ஓனரில் வந்துடுறாங்க.
ம்
ஒரு இருபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓனர் ரெக்கார்டு வண்டி, ஒரு ரெக்கார்டு இருபத்தாறாயிரம் வண்டி ஓடி இருக்கும்.
ரெக்கார்டு வண்டி. ம்
சரிங்களா? பதினெட்டு மாடல் சிங்கிள் ஓனர் இருபத்தாறாயிரம் ஓடி இருக்கும். இதுக்கு நம்ம கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்ச ரூபாங்க.
மூணு லட்ச ரூபா.
மூணு லட்ச ரூபா.
ம்
நீங்கள் இந்த வண்டியை பொறுத்து நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வெறும் ஐயாயிரம் ரூபா கொடுங்க. உங்கள் சிபில் எழுநூற்றி நாற்பதுக்கு மேலே இருந்தால் இந்த வண்டிக்கு நீங்கள் வெறும் ஐயாயிரம் ரூபா டவுன் பேமெண்ட் கொடுங்க. மிச்சம் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் உங்களுக்கு லோனே பண்ணி கொடுத்துடலாம்.
சிபில் மட்டும் பக்காவாக இருந்தால் போதும், அழகா லோன் ஆப்ஷன் வெறும் ஐயாயிரம் ரூபாய்.
ஆமாங்க, ஐயாயிரம் ரூபா நீங்கள் முன்பணம் கொடுத்தா போதுமானது.
இன்னைக்கு ஷோரூம்ல புது வண்டி எடுத்தாவே குறைஞ்சு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரத்துல நாற்பதாயிரம் டவுன் பேமெண்ட் கட்டுற மாதிரி இருக்கும். குறைஞ்ச ஒரு லட்ச ரூபாய்க்கு மேக்ஸிமம் போயிடும். வெறும் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தா இந்த வண்டி நீங்க எடுத்துக்கலாம்.
ஆமாங்கண்ணா, ஐயாயிரம் ரூபா போதும்.
கரெக்டானா?
ஐயாயிரம் கொடுத்தா போதுங்க.
சூப்பரான ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காரு.
அது பாருங்க, இருபத்தி ஆறு ரெக்கார்டுண்ணா, இருபத்தாறாயிரம் ரெக்கார்டு இந்த வண்டி பார்த்தவங்க.
வண்டி தெளிவா இருக்கு. கிலோமீட்டர் வெறும் இருபத்தி ஆறாயிரம், ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்ட்ல வண்டி இருக்கு. சரிங்களா? ஆ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான வண்டி காட்டுங்களா? நம்ம நைன்
ஆமாங்கண்ணா, ஒரு லக்ஸரியான வண்டி. உண்மையில சொல்கிறேன், மிடில் பேமெண்ட்றத விட இது மைலேஜ் பார்த்தீங்கன்னா பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்குங்கண்ணா அது.
பதினெட்டு கிலோமீட்டர் கிடைக்கும். இந்த நைன் நைன்டி சிக்ஸ் மூவிக்கு அப்புறம் அந்த வண்டியோட மார்க்கெட்டே வேற.
ஆமாம் ஆமாண்ணா ஆமாண்ணா. எக்ஸ்யூ டைப்பில் ஒரு லோ பட்ஜெட் இந்த டஸ்ட்டு தான்.
ஆ ஓகே ஓகேண்ணா. ஆ ம்
இது டீட்டெயில் பார்த்துடலாம்ண்ணா. இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனர், ஒரு டீசல் வண்டி, அது எயிட்டி ஃபைவ் பிஹெச் உள்ள வண்டிங்க. சரிங்களா?
ம்
இது மைலேஜுக்கு பார்த்தீங்கன்னா சாலிடாக பதினெட்டு இருபது கிலோ மைலேஜ் கிடைக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா. அதுவுமே பிக்சர் கிடையாது. நீங்கள் நேரில் வாங்க, வண்டியை விசிட் பண்ணுங்கள், என்ன பெஸ்ட்டை கண்டிப்பாக பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் கிடையாதுண்ணா. ஏன்னா பன்னெண்டு மாடலு ஸ்டாப் மாடல்லாம் லோன் பண்ணுறதுல கண்டிப்பாக லோக்கல் பைனான்ஸ் ரெண்டு லட்சம் ரூபா பண்ணிக்கலாம்.
ஆ இப்போ லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாங்களா? ம் ரெண்டு லட்சம் பண்ணிக்கலாம்.
இந்த வண்டிக்கு நீங்கள் திருப்பூரோ திருப்பூர் சார்ந்து கோயம்புத்தூர் உடுமலைப்பேட்டை இந்த மாதிரி இருந்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா லோன் பண்ணிக்கலாம். சரிங்களா? நேரில் இந்த வண்டி விசிட் பண்ணுங்கள், என்ன பெஸ்ட்டை கண்டிப்பாக பண்ணி கொடுத்துலாம்.
ஓகேண்ணா,
மெக்கானிக்ஸ் தான் நூறு பர்சன்ட் எந்த எதுவும் கம்ப்ளைண்ட் கிடையாதுங்க. நீங்கள் தைரியமாக எடுத்துக்கலாம்.
தெளிவாக இருக்கும். ரைட். இந்த வண்டி என்ன மாடல்ண்ணா?
ஆனால் இது வந்து ஸ்விஃப்ட்டுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
சரிங்களா? ஸ்விஃப்ட்டில் ஒரு பெட்ரோல் வண்டி.
ம்
சரிங்களா? இது ரெண்டாயிரத்தி ஆறு மாடல். இது ஓனர்ஷிப் மட்டும் பார்த்தா அஞ்சு ஓனரில் வந்துடுறாங்க.
ஓகேங்கண்ணா.
எஃப்சி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரல இருக்குதுங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது.
ரைட்டு.
சரிங்களா? இந்த வண்டி ஸ்விஃப்ட்டு, ஆனால் கொடுக்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் ரேட்டில் கொடுக்குறோம். ஒரு ஆமாங்கண்ணா.
ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் ரேட்டா? ஆ
எவ்வளோன்னு தெரியுங்களா? ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா.
என்னண்ணா சொல்கிறீங்க, ஷிஃப்ட்டா?
ஆமாங்க, ஸ்விஃப்ட்டு பக்கா ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது.
ஆ
ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா. அதுவுமே பிக்சடுன்றீங்களா? கிடையாது, அதுலேயும் கம்மி பண்ணி கொடுக்குறோம். நேரில் வாங்க, வண்டியை விசிட் பண்ணுங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவோம்.
அதாவது பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்து டிரைவிங் பழகுறீங்க, ஒரு நல்ல வண்டியை வச்சு ஓட்டணும்னு நினைக்கிறீங்க, ஆல் எயிட் ஹண்ட்ரட் ஆல்டோ போறக்கு அடுத்த ரேஞ்சுக்கு போறதா இந்த அழகா அந்த வண்டி எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாங்க.
ஷிஃப்ட்டுங்க. ஸோ நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் சூப்பராக இருக்குது, தெளிவாக செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கங்க. ஆனால் இந்த வண்டி பற்றி பார்த்துடலாங்களா?
ம் இது பார்த்துலாண்ணா.
ம் என்ன மாடல்னா அது?
ஆனால் இது பாருங்கண்ணா, இது ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடுங்க.
ஆ ம்
சரிங்களா? ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். இது ஓனர் மட்டும் தான் மூணு ஓனரில் வந்துடுறாங்களே ஒழிய வண்டி பக்கா ஜென்னும், ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் வண்டி எல்லாம் பக்காவாக இருக்கும்.
ம்
இந்த வண்டி நம்ம கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா.
ரெண்டும் பத்து.
ஆமாங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ஓனர்ஷிப் மட்டும் மூணு ஓனரில் வந்துடுறாங்க, ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா. சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, நீங்கள் வந்து திருப்பூரோ திருப்பூரோ சார்ந்து இருந்தீங்கன்னா இந்த வண்டி ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் டு ஒரு லட்சம் ரூபா லோனே பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் நீங்கள் நாற்பது டு நாற்பது கொண்டு வந்தாலே போதுங்க.
கையில் ஒரு ஐம்பது ரூபா எடுத்துக்கலாம்.
ஒரு நாற்பது நாற்பது ஒன்று போனாலும் எடுத்துக்கலாம் இந்த வண்டி.
எடுத்துக்கலாம். சூப்பர்ண்ணா.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய யங்ஸ்டர்ஸுக்கு பிடிச்ச வெஹிக்கிள் ஃபோக்ஸ் வாகனில் போலோ, கரெக்டுங்களா?
ஆமாங்க, ஆமாண்ணா.
ஆ.
இது வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் நம்பர் தாங்க இது.
ம் ம் ம்.
சரிங்களா? போலோ கம்போர்ட் லைன் இது, டீசல் வண்டி.
சரிங்கண்ணா.
இது திருப்பூர் நம்பர் தான்.
ஆ.
இது ஒரு கஸ்டமர் பார்க்கிங் சேல் கொடுத்துருக்காங்கண்ணா அது.
ம்.
இது ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ஒரு டீசல் வண்டி.
ஆ. ஓகேண்ணா.
சரிங்களா? மூணு ஓனரில் வந்துடுறாங்க இது.
ம்.
கஸ்டமர் ஒரு ரெண்டு முப்பது அஞ்சு ரேஞ்சு கேட்குற அப்படிங்க.
ரெண்டு முப்பது.
ரெண்டு லட்சத்தி முப்பது முப்ப- முப்பதாயிரம் கேட்குற அப்படி.
ஆ.
அதுவும் பிக்சர் கிடையாது. நீங்கள் நேரில் வாங்க, வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா கஸ்டமர்கிட்ட பேஸ் பண்ணி என்னவோ பண்ணி கொடுத்துலாம். இந்த ஒன்று மட்டும் கஸ்டமர் வண்டி.
ஸோ போ ஓகே, போலோ வந்து லோ பட்ஜெட்டில் தேடிட்டு இருக்கு, இங்கே வந்துருங்க. போட்டிருக்க எல்லா வண்டிக்கும் ஃபிக்ஸட் கிடையாது, கம்பல்சரி நெகோஷியபிள் இருக்கு. நீங்கள் ரெடி கேஷ் வந்தாலும் சரி, லோன் ஆப்ஷன் போனாலும் சரி, ரெண்டுத்துக்கும் சூப்பராக டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் நேரில் வந்து தாராளமாக செக் பண்ணி பார்த்து எல்லா வண்டியும் எடுத்துக்கலாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட்ல டிசைர், கரெக்டுங்களாண்ணா?
ஆமாண்ணா, டிசைர் இது.
இது என்ன மாடல்னா அது?
இது ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க.
ஆ.
சரிங்களா? பேப்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை கரண்ட்டில் வந்துருது.
ஓகே.
ஒரு டீசல் வண்டி. அதுலேயும் Z I top end model, A B S, air bag, alloys வர மாடல்.
ம்.
சரிங்களா? இது ஓனர்ஷிப்னு மூணு ஓனர் வந்துடுறாங்க. பேப்பர் இருபத்தெட்டு வரையும் கரண்ட் இருக்குது.
ம்.
இதுக்கு நம்ம கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் கொடுத்துடலாம். ம் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் கொடுத்துடலாம்.
நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு. ஸோ ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ஒரு ஸ்விஃப்ட் டிசைர் வெஹிக்கிள்ங்க, கரெக்டுங்களா? ஓகேண்ணா. ஸோ ஹோண்டால தான் அமேஸுங்க.
ஆமாங்க.
இது என்ன மாடல்ண்ணா அது?
ஆனால் இது ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர், பதினாலு சிங்கிள் ஓனர், ஒரு பெட்ரோல் வண்டி.
ஆ. ம்.
டாப் அண்ட் மாடல் we model தான் அது. ஏபிஎஸ், ஏர் பேக், அலைஸ் வர மாடலு.
ஓகே.
சரிங்களா? இதுக்கு நான் மூணு ரூபாய் கொடுத்துடலாம் அந்த வண்டி.
மூணு ரூபா. இதுக்கெல்லாம் இனிஷியல் கட்டுற மாதிரி எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்ண்ணா?
ம் ஆனால் இன்சூரன்ஸ் இதுக்கு வேண்டியது இல்லைங்கண்ணா.
வேணாமா?
இன்சூரன்ஸ் மட்டும் வேண்டியதில்லை. நீங்கள் அப்படியே ஃபுல்லாகவே லோனே பண்ணிக்கலாம்.
ஸோ ஃபுல் லோன் பண்ணால் போதும். ஃபுல் லோன் அழகாக பண்ணிக்கலாங்க. உங்கள் ப்ரொஃபைல் மட்டும் நீட்டாக இருந்தால் அழகாக ஃபுல் லோன் பண்ணி கொடுத்துருவாங்க.
கம்பல்சரிங்க.
முடிஞ்ச வரைக்கும் ஒரு பக்காவான சேலரி ஸ்லிப் கொண்டு வந்துட்டு ப்ரொஃபைல் நீட்டாக வச்சிருந்தீங்கன்னா அழகாக லோன் எடுத்துக்கலாங்க.
எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி என்ன மாடல்னா?
ஆனால் இது ஐ டென்னுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ஐ டென் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு.
ம்.
இது ஓனர்ஷிப் தான் மூணு ஓனரில் வந்துடுறாங்க. ஒன் பாயிண்ட் டூ மேக்னா இன்ஜினுங்க, கப்பா இன்ஜின் வந்துடும்.
ஓகேங்க. ம் ம்.
சரிங்களா? இது நம்ம கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறோம்ண்ணா.
So T N thirty so T N thirty seven Sulur ரிஜிஸ்ட்ரேஷனில் கோயம்புத்தூர் registration vehicle உங்களுக்கு வந்துருதுங்க.
ஆமாங்கண்ணா.
வண்டி லைவாக நீங்கள் பார்த்துக்கங்க. ஐ டென் லோ பட்ஜெட்டில் தேடிட்டு அழகாக லோன் பண்ணிக்கலாம். அந்த அன்னைக்கு லோன் பண்ணுற எவ்வளோ கையில் வேணும்ண்ணா?
ஆனால் லோன் இருக்குது நான் கம்பல்சரி இந்த வண்டிக்கு.
ஆ.
திருப்பூர் கஸ்டமர் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் லோன் பண்ணிக்கலாம்ண்ணா.
ஒன்று ஐம்பது லோன் பண்ணிக்கலாம்.
ஒரு லட்சத்தி ஐம்பது லோன் பண்ணிக்கலாம்.
ஆ.
மேக்ஸிமம் இந்த வண்டிக்கு ஒரு ஐம்பது டு அறுபது போதுமான வண்டி எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். சூப்பர் சூப்பர்.
நல்லா இருக்கும் வண்டி, பக்கம் ரன்னிங் வண்டி தான்.
ஆ ஆ.
கோயம்புத்தூர் நம்பர் நல்லாயிருக்கும்.
ஸோ நிறைய பேர் பார்த்து இந்த ஃபியஸ்டா விரும்பி எடுப்பாங்க. இப்போ வரைக்கும் நல்ல மார்க்கெட் இருக்கிற வெஹிக்கிள், கரெக்டுங்களா?
ஆமாங்கண்ணா, இது கண்டிப்பாங்க.
ஆ.
இது வந்து பார்த்தீங்கன்னா மைலேஜ் கிங்குன்னு சொல்லலாம். ஒரு மிடில் ஃபேமிலிக்கு இருபது கிலோமீட்டர் இன்னைக்கு இருபத்தி கிலோமீட்டர் வந்து ஒரு சிடனில் கிடைக்கிறதுனா உண்மையில வந்து நல்லாயிருக்கும்.
ஆ ஆ. ஆ. ம் ம்.
அதுவும் பாருங்க, இது ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, சிங்கிள் ஓனர், ஒரு டீசல் வண்டி.
ம். ம். ம்.
இது வந்து full option, A B S, air bag, அலைஸ்ன்னு சொல்லி ஃபுல் ஆப்ஷனில் வந்துடும்.
ஓகேண்ணா.
ஒரு டீசல் வண்டி தான். இது நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் கேட்குறேங்க.
ம் ம்.
அதுவும் பிக்சரும் கிடையாது, நேரில் வந்து விசிட் பண்ணட்டும்.
ம்.
சரிங்களா? இந்த வண்டிக்கு நீங்கள் திருப்பூர் சார்ந்தோ திருப்பூர் கஸ்டமர் இருந்தீங்கன்னா இந்த வண்டி ஒரு லட்சத்தி ஐம்பது நாட்டு ஒரு லட்சத்தி எழுபது லோனே பண்ணி கொடுத்துலாங்க.
ம். லோன் எடுத்துக்கலாம்.
கம்பல்சரி பண்ணிடலாம்.
சூப்பருங்க. ஸோ நல்லா குவாலிட்டியாக இருக்கு வண்டி பாருங்க, புது வண்டி மாதிரியே இருக்கு பார்க்க.
ஆமாங்கண்ணா, நல்ல ஒரு மெரூன் கலர் வண்டி.
நல்லா இருக்கு.
லேடிஸுக்கு மேலே இந்த வண்டிலாம் பிடிக்குங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஒரு மெரூன் கலர் நல்ல குவாலிட்டியாக இருக்கும் வண்டி.
ஆ ஆ. சூப்பராக இருக்கு வண்டி பார்க்கவே.
ஆமாங்கண்ணா.
ஸோ அதை போய் ஹுண்டால வெர்னாங்கண்ணா.
ஆனால் ஆமாண்ணா, இதே மாதிரி தான் இந்த கேட்டகரி சேர்ந்தது தாங்க.
ஆ.
சரிங்களா? அதே மாதிரி இதுவும் பார்த்தீங்கன்னா மைலேஜ் இதுவும் கிங்குன்னு தான் சொல்லலாம்.
ம்.
ஒரு ஹுண்டாய் வெர்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். இது பேப்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரலும் கரண்ட் வந்து ஒரு டீசல் வண்டி.
ஓகேண்ணா.
சரிங்களா? இது ஒன் பாயிண்ட் சிக்ஸுங்க. இன்னைக்கு புது வண்டியில் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் இன்ஜின் வருதுங்க.
ம்.
இது ரெண்டாயிரத்தி ஏழுலேயே இந்த வண்டி ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு பிக்கப் இது எல்லா விதத்திலும் வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
ரைட் ரைட் ரைட். ம்.
ஒரு டீசல் வண்டி.
ஓகே.
இதுக்கு நம்ம கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் ரூபாங்க.
ஒன்று நாற்பத்தெட்டுக்கு ஹுண்டாய் வேர்னா அழகா பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ரூபா எடுத்துக்கலாமா டவுன் பேமெண்ட்?
கண்டிப்பாக நான் இதுக்கு ஒரு லட்சம் லோனே பண்ணி கொடுத்துலாம்.
ஒரு லட்சம் லோனே பண்ணிக்கலாம்.
பண்ணி கொடுத்துடலாம்.
எல்லா வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா டவுன் பேமெண்ட் ரொம்ப ரேட் கம்மியாக சொல்லிட்டு இருக்காரு. நீங்க வண்டி எடுக்கணுங்கிற மைண்ட் செட்டோட வந்தீங்கன்னா போதும், அழகா வந்து கன்சல்டிங் வண்டி எடுத்துட்டு நீங்க போய்க்கலாம். லோன் ப்ரொஃபைல் மட்டும் அண்ணன்ட்ட வரும்போது ஒரு அன்னைக்கு டேட்டுக்கு வர்றீங்கன்னா முன்னாடி கூப்பிட்டு சொல்லிட்டு அப்புறம் ஆதார் கார்டு பேன் கார்டு அண்ணன் பார்த்துட்டு நீங்க செக் பண்ணி பார்த்துக்கங்க. லோக்கல் கஸ்டமரா இருக்கீங்க, திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு, பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை இந்த சரௌண்டிங்ல ஃபுல்லா இருக்கீங்கன்னா நீங்க நேர்ல வந்துங்க. லோக்கல் ஃபைனான்ஸ் அழகா பண்ணி கொடுத்துருவாங்க. உங்க ப்ரொஃபைல் மட்டும் கொண்டு வந்துருங்க. ஆனா இது என்ன வண்டி அண்ணா?
இது வந்து பார்த்தீங்கன்னா இண்டிகோ வருதுங்கண்ணா.
ம். ஓகேங்கண்ணா.
இது ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, ரெண்டு ஓனரில் வந்துடுறாங்க.
ம். ஓகே.
இண்டிகோ இண்டிகோவில் வந்து இப்போ வீடியோ பார்க்குறவங்களுக்கு ரெண்டு மைண்டில் வரும்.
சரிங்கண்ணா. ம்.
இது சிஆர் ஃபோர் இன்ஜினா இது டிடிஐ இன்ஜினான்னு பார்ப்பீங்க. இது வந்து ஒரு டிடிஐ இன்ஜின் கிடையாது, இது ஒரு சிஆர் ஃபோர் இன்ஜினுங்க, எலக்ட்ரானிக் இன்ஜின் இந்த வண்டி.
ம். ம்.
இந்த வண்டி நம்ம கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் கொடுத்துடலாம்.
ஒன்று நாற்பத்தஞ்சுக்கு.
பதினொன்று ரெண்டு ஓனர், ஒரு சேலம் நம்பர் தான்.
ம்.
ஒன்று நாற்பத்தி அஞ்சு, அதுவும் பிக்சலும் கிடையாது. நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துலாம்.
ம்.
ஆனால் இதுக்கு லோன் ஆப்ஷன் இருக்குதுண்ணா.
லோன் ஆப்ஷன் இருக்கு.
ஆனால் ஒரு எண்பதாயிரம் பண்ணி கொடுத்துடலாம்.
ஸோ எண்பது ரூபா அழகாக வண்டி எடுத்துக்காங்க. தெளிவாக இருக்குது, செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கங்க.
ஆமாம், எண்பது ரூபா பண்ணிக்கலாம்.
ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் ஓட்டி பழகிற மாதிரி நிறைய வெஹிக்கிள் வச்சிருக்காங்க. ஆனால் இந்த வண்டி என்ன மாடல்னா?
ஆனால் இது செவர்லெட் ஸ்பார்க்கு.
ஸ்பார்க்கு. ஆ.
ஆமாங்க, செவர்லெட் ஸ்பார்க்கு.
ம்.
இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, ரெண்டு ஓனரில் வந்துடுறாங்க.
ஓகேங்கண்ணா. ம்.
இது அதே மாதிரி எல்லாமே ஒர்க்கிங் தானே. A C, power steering, power window, central locking எல்லாமே பக்கா ஒர்க்கிங் இருக்குது.
ம்.
இதுக்கு நம்ம கேட்கக்கூடிய ரேட்லாம் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதனாயிரம் ரூபாங்கண்ணா.
ஒன்று நாப்
ஆமாம், ஒரு லட்சத்தி நாற்பதனாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனர், ஒரு செவர்லெட் ஸ்பார்க்கு, ஃபுல் ஆப்ஷன் வண்டி.
ஆ.
அந்த ஒரு லட்சத்தி நாற்பதனாயிரம் ஃபிக்ஸ் எல்லாம் கிடையாது.
ம்.
நம்ம நேசல் பண்ணி கொடுத்துக்கலாம். நேரில் வந்து வண்டி விசிட் பண்ணி சொல்லுங்கள், கண்டிப்பாக பண்ணி கொடுத்துலாம். இதை நீங்கள் திருப்பூர் திருப்பூர் சார்ந்து இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு ஒரு லட்ச ரூபா லோன் பண்ணிக்கலாம்ண்ணா. நீங்கள் வெறும் ஆமாம் ஒரு முப்பது டு முப்பத்தஞ்சு ரூபா இருந்தால் கொண்டு வாங்க, இந்த வண்டியை அழகாக எடுத்துக்கலாம். அது ஏசி பக்கா ஒர்க்கிங்கோடு இருக்குது இந்த வண்டி.
அது கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன் டிஎன் அறுபத்தாறு.
ஆமாங்க, கோயம்புத்தூர் நம்பரோடு இருக்குது.
சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மதுரை ரெஜிஸ்ட்ரேஷன் ஒரு வெஹிக்கிள் இருக்குது. நம்பர் பாருங்க, பக்கா ஃபேன்சி நம்பர் வெஹிக்கிள்.
ஆமாண்ணா, மதுரை மதுரை கிங்குன்னு சொல்கிற மாதிரி.
அந்த வண்டி பற்றி சொல்லுங்கண்ணா.
ஆனால் இது ஏ ஸ்டாருங்கண்ணா.
ஆ.
இது பாருங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் சிங்கிள் ஓனர் வண்டிண்ணா.
ஆ.
அது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சிங்கிள் ஓனர் வண்டி.
சரிண்ணா. Okay.
A C, power steering, power window, central locking எல்லாமே பக்கா ஒர்க்கிங்லேயே இருக்குது.
ம் ம்.
ஆனால் இதுக்கு நம்ம கே கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் கொடுத்துடலாண்ணா.
ம். ஒன்று எண்பத்தஞ்சுக்கு.
ஆமாங்கண்ணா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி.
சரி ரைட்டுண்ணா.
சரிங்களா? சிங்கிள் ஒன்று எண்பத்தஞ்சு, அதுவும் பிக்சல் கிடையாது. நேரில் வந்து வண்டி விசிட் பண்ணுங்கள்.
ம்.
இந்த வண்டிக்கு அதே மாதிரி லோன் ஆப்ஷன் இருக்குதுங்க.
ம்.
ஒரு ஒன்று டு ஒன்னே வண்டி பண்ணிக்கலாங்க.
ஸோ வண்டி அப்படியே ஃப்ரண்ட்ல வாங்க, விண்ட்ஷீல்டு பிரேக் ஆகாத வெஹிக்கிள் அப்படியே பாருங்க. ஷோரூம்ல ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே அப்படியே இருக்கு.
ஆமாங்கண்ணா, சிங்கிள் ஓனரில் இருக்குதுங்க.
அந்த பேட்ச் நம்பர் நீங்க ஆக்சுவலாக நீங்க வண்டி வாங்குறீங்கன்னா இந்த பேட்ச் நம்பர் சீரியல் நம்பர் நீங்க செக் பண்ணா கண்டுபிடிச்சிடலாம் வண்டி என்ன கண்டிஷன் இருக்குன்ட்டு. ஸோ ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத விண்ட்ஷீல்டு எதுவும் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வெஹிக்கிள் தெளிவா இருக்குது.
ஆமாங்க.
சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல மதுரை ரிஜிஸ்ட்ரேஷன்ல ஃபேன்சி நம்பரோட இருக்குது. லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துருவாரு. உங்க ப்ரொஃபைல் மட்டும் கொண்டு வந்துருங்க.
இப்போ பார்க்கக்கூடிய வண்டி ஸ்கார்பியோங்கண்ணா.
ம்.
சரிங்களா? ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், பேப்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரலும் கரண்ட் இருக்குது. ரெண்டு ஓனர் இருக்குதுங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் எல்லாமே பக்கா ஜென்யூனாக இருக்குங்க.
ம் ம்
இதுக்கு நம்ம கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கொடுத்துடலாம்ண்ணா.
ம். அவ்வளோதான் ஸ்கார்பியோ. ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரக்கு ஜெய்ஜாண்டிக்கான ஒரு வெஹிக்கிள்ங்க.
ஆமாண்ணா, ரெண்டாயிரத்தி ஏழு மாடல்ண்ணா.
அழகா எட்டு பேர் போகலாம்.
ஆமாங்க.
ஒரு சூப்பரான வெஹிக்கிள், மிஸ் பண்ணிடாதீங்க. டீசல் வெஹிக்கிள். டீசலுக்கு மைலேஜ் ஒரு பதினாறு கிடைக்குமாண்ணா?
ஆனால் பதினஞ்சு கிடைக்கும். ம் பதினஞ்சு கிடைக்கும்.
பதினஞ்சு கிடைக்கும். கேரண்டியாக பதினஞ்சு கிடைக்கும். நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கங்க. அந்த வண்டி என்ன மாடல்னா?
ஆனால் இது பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் ஐ டென்னுங்க.
ம். சரிங்க.
ஐ டென்னில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனருங்க இந்த வண்டி.
ஓகேண்ணா.
சரிங்களா? பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜியோட அந்த வண்டி இருக்குது.
ம்.
இதுக்கு நம்ம கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாங்க.
ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்.
ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம். அதுவும் பிக்சலும் கிடையாது, நெகோசியபிள் தான்.
ம்.
நேரில் இந்த வண்டி விசிட் பண்ணட்டும், கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தலாம்.
ம்.
இதுக்கு அதே மாதிரி திருப்பூர் கஸ்டமராக இருந்தால் இதுக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் லோனே பண்ணி கொடுத்துலாங்க.
ஸோ ஒரு லட்சம் பத்தாயிரம் லோனே பண்ணிக்கலாம். மிஸ் பண்ணிடாதீங்க.
ஆமாங்க,
நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கங்க. பெயிண்ட் குவாலிட்டியில் சூப்பராக இருக்குது.
செம்மையாக இருக்குங்க வண்டி,
சேம் விண்ட்ஷீல்டு பாருங்க, அப்படியே பிரேக் ஆகாத வெஹிக்கிள், ரொம்ப தெளிவாக இருக்குது. இது எல்லாமே ஷோரூம்ல அந்த ஸ்டிக்கர்ஸ் தான் அப்படின்னு லைவாக நீங்கள் பார்த்துக்கலாம். அப்படியே வண்டி புதுசு மாதிரி வச்சிருக்காங்க, ரொம்ப தெளிவாக இருக்கு.
நல்லா இருக்கும், அவுட்லுக் நல்லா இருக்கும்.
ஆ நெக்ஸ்ட் இந்த வெஹிக்கிள் பார்த்துலாங்களா?
ஆ இதை பார்த்துலாண்ணா.
இது என்ன வண்டிங்கண்ணா இது?
ஆனால் இது டாட்டா விஸ்டாங்கண்ணா. அது ம் டாட்டா விஸ்டா.
விஸ்டா. ஆ. ம்.
இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு.
ம்.
இது ஓனர்ஷிப் பார்த்தா மூணு ஓனர் வந்துடுறாங்க.
சரிங்கண்ணா.
ஒரு டீசல் வண்டி.
ம்.
அதாவது இன்ஜின் இதில் அதே மாதிரி ரெண்டு இன்ஜின் வந்துருங்க. டிடி இன்ஜின் வரும், கோட்ரா ஜெட்னு வரும்னு சொல்லுவாங்க.
ம்.
இது வந்து பார்த்தா கோட்ரா ஜெட் தான், ஸ்விஃப்ட்டுக்கு வர இன்ஜின் தான் இந்த வண்டிக்கு வந்துடும்.
ம் ம் ம்.
இது ஓனர் மட்டும் மூணு ஓனர் வந்ததுனால கொஞ்சம் நம்ம சீப்பாக கொடுத்துடலாங்க.
ஆ.
ஒரு ஒன்று நாற்பத்தஞ்சு கொடுத்துடலாண்ணா.
ஒன்று நாற்பத்தஞ்சுக்கு சரிங்களா?
ஆமாம்,
ஸோ லோ பட்ஜெட்டை தேடிட்டு இருக்கீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து எல்லா வண்டியும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபோன்லேயே பார்த்துட்டு இருக்காம ஒரு வை கார் வாங்குறீங்கன்னா நேரில் வந்து வண்டி ஃபஸ்ட்டு பாருங்க. ஃபஸ்ட்டு இன்டீரியர் பாருங்க, எக்ஸ்டீரியர் பாருங்க, இன்ஜின் கண்டிஷன் பாருங்க. வண்டியை ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் வண்டியை ஓட்டி பாருங்க, பர்ஃபார்மன்ஸ் செக் பண்ணி பாருங்க. ஸோ ரேட்டு நம்ம சொல்றது எதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ சொல்ற ரேட்டே ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் கம்மியாக தான் இருக்குது.
கண்டிப்பாங்க.
அதையும் தாண்டி நீங்கள் நேரில் வரும்போது வண்டியை ஓட்டி பார்த்துட்டு இந்த வண்டி எனக்கு பிடிச்சிருக்குன்னா செட்டில்மெண்ட் பேசி எடுத்துக்கங்க. லோன் ஆப்ஷனும் எல்லா கஸ்டமருக்கும் சூப்பராக பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு சில வண்டிக்குலாம் ஃபுல் லோனே பண்றாங்க. ஒரு சில கஸ்டமர் ஒரு சில வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் மூணு மணி நேரத்துல பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா மக்களுக்கும் சூப்பராக லோன் ஆப்ஷன் பண்ணி கார் டெலிவரி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த வண்டிக்கு ப்ரைஸ் வந்து ஃபைனல் ப்ரைஸ் எவ்வளோங்கண்ணா?
ஆ ஃபைனலாக கிடையாது, ஒன்று நாற்பத்தஞ்சு. நீங்கள் நேரில் வரட்டும், கண்டிப்பாக பெஸ்ட்டாக தான் பண்ணி கொடுப்போம்.
ஆ ஆ பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம்.
அதே மாதிரி பாருங்கள், இதுக்கு ஒரு லட்சம் லோனே பண்ணிக்கலாம்ண்ணா.
ஆ ஒரு லட்சம் லோனே பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து சவர்லெட் வந்து பார்த்தீங்கன்னா என்ஜாய் காட்டுங்களா?
ஆமாங்கண்ணா, சூப்பராக இருக்குண்ணா.
ஒரு எட்டு பேத்துக்கு ஒரு சூப்பரான வெஹிக்கிள். ஆ நன்றி சொல்லுங்களா அப்படியே.
அது சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தான் ஒரு பெட்ரோல் வண்டி, டீசல் வண்டின்ற கூட உங்களுக்கு வைப் ரேட்டிங் வரும்.
பெட்ரோல். ஆ ஆ
இது ஒரு பெட்ரோல் வண்டிங்க. இது ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, செவர்லெட் என்ஜாய், ஒரு பெட்ரோல் வண்டி.
ம்.
இதுக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாங்க.
ம் ம்
பிக்சலும் கிடையாது. நேரில் வந்து வண்டியை விசிட் பண்ணுங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தலாம்.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் வண்டி எல்லாமே பக்கா ஜெனினா ஒர்க்கிங்லேயே இருக்குது.
எல்லாம் ஒர்க்கிங்ல செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம் கரெக்ட்டுங்களா?
ஆமாங்கண்ணா, எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
ஸோ செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கங்க. சவர்லேட்ல என்ஜாய்ங்க.
என்ஜாய்.
சூப்பரான வெஹிக்கிள். ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு செவன் சீட்டர் வெஹிக்கிள் சரிங்களா?
இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு.
ம்.
இது ஓனர்ஷிப் பார்த்தீங்கன்னா ஒரே ஓனரில் வந்துடுறாங்க. ஒரு செவன் சீட் வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா.
ம்.
அதுவுமே பிக்சலும் கிடையாதுங்க. நீங்கள் நேரில் வந்து வண்டி விசிட் பண்ணுங்க, என்ன பெஸ்ட்டாக கண்டிப்பாக பண்ணி கொடுத்தலாம். இந்த வண்டிக்கு ஒரு ஒன்னே முக்கால் டு ரெண்டு லட்ச ரூபா லோனே நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம்.
ம் லோனே பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம், ஃபுல் லோனே பண்ணிக்கலாங்க. அதுக்கு திருப்பூர் நம்பர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான், ஒரு செவன் சீட் வண்டி.
சூப்பர் சூப்பர். ஆ திருப்பூர் நம்பர்ல சிங்கிள் ஓனர் இருக்குது. நீங்க செக் பண்ணி பார்த்து வண்டி எடுத்துக்கங்க.
இதெல்லாம் ஜம் எழுபத்தி மூணாயிரம் ஓடி இருக்கணும் வண்டி, பக்கா ஜென்யூனாக இருக்குது.
ஸோ எழுபத்தி மூணு ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு சரிங்களா?
ஆமாம், நல்லா இருக்கும் வண்டி, உண்மையிலே சூப்பராக இருக்கும் வண்டி.
ஓகேண்ணா. இந்த வண்டி என்ன மாடல்னா?
ஆனால் இது ரெண்டாயிரத்தி பதிமூணுங்க.
ம்.
பதிமூணு டாடா விஸ்டா.
ஓகேண்ணா.
ஒரு குவாட்ரா ஜெட்டு, ரெண்டு ஓனரில் வந்துடுறாங்க. ஒரு டீசல் வண்டி தாங்க. நல்லா மைலேஜ் கிடைக்கும்.
டீசல் வெஹிக்கிள்.
ஒரு இருபது டு இருபத்தெண்டு லோன் கம்பல்சரி மைலேஜ் கிடைக்கும். சரிங்களா? இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா, ஆனால் இது ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் கொடுத்துடலாம்ண்ணா.
ம்.
பதிமூணு மாடல், ரெண்டு ஓனர், ஒரு டீசல் வண்டி, ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா.
ம்.
அதுவுமே பிக்சலும் கிடையாது. நீங்கள் நேரில் வாங்க, வண்டி விசிட் பண்ணுங்க. கண்டிப்பாக என்ன பெஸ்ட்டோ பண்ணி கொடுத்துடலாம். உண்மையிலே சார் ஒரு மிடில் ஃபேமிலிக்கு ஒரு ஏற்ற வண்டிங்க. மைலேஜ் கிட்டத்தட்ட இருபது டு இருபத்தொன்று மைலேஜும் கிடைச்சிரும். இதுக்கு லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெறும் நாற்பதனாயிரம் ரூபா கொண்டு வாங்க. இந்த வண்டியை ஒரு லட்சத்தி ஐம்பதுனா லோனே பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ம இந்த நான் சொல்கிற வண்டி வந்து திருப்பூர் கஸ்டமருக்கு செட் ஆகுங்க. ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, வெளியூர் கஸ்டமர் வெளியூர்லேருந்து கேட்குறீங்க, ஆனால் நாற்பது ரூபா கொடுத்து அந்த வண்டியை எடுத்துக்கலாமான்னு கேட்குறீங்க. இந்த வண்டியை பொறுத்தவரை திருப்பூர் கஸ்டமருக்கு ஒரு லட்சம் ஐம்பது ரூபா லோன். நீங்கள் நாற்பது ரூபா கொண்டு வந்து வண்டியை எடுத்துக்கலாம். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாம், ஆனால் இது வந்து ரெண்டுமே ஒரே கம்பெனி தானே, தட்சன்.
இந்த வண்டி என்ன மாடல்ண்ணா? ஓகேண்ணா.
இது தட்சனுங்க. இது கோ ப்ளஸ் செவன் சீட்ரு, இது வந்து ஃபைவ் சீட்டுருங்க.
ஃபைவ் சீட்ரு.
அவ்வளோதான்.
ஆ.
இது பதினஞ்சு மாடல், சிங்கிள் ஓனருங்க. ஒரு மதுரை நம்பர்லேயே வந்துடுதுங்க.
ம். சரி ரைட்டுங்க. ஆ.
சரிங்களா? இதில் அதே ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் எல்லாமே பக்கா ஒர்க்கிங் தான்.
ம்.
இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் கேட்குறேங்க.
ம். ம்.
பதினஞ்சு மாடல், சிங்கிள் ஓனருங்கண்ணா.
Single owner. ஆ.
ஒரு பெட்ரோல் வண்டி தான்.
ம்.
ரெண்டு நாற்பத்தஞ்சு கேட்குறோம்.
ஆ.
இதை முன்ன வந்து நேரில் வந்து அதை பண்ணலாம்.
நெகோஷியேட் பண்ணிக்கலாம் கரெக்டுங்களா?
கண்டிப்பாக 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 வண்டி நல்லா இருக்குங்க.
ஓகே ஓகே.
எந்த அடிபாடும் ரீப்ளேஸ்மெண்ட்டும் நீ சொன்ன மாதிரி தான்.
சூப்பர்.
வண்டியில் அந்த ஒரிஜினல் கிளாஸ் மேக்ஸிமம் எல்லா வண்டியும் அப்படி தான் இருக்கும்.
எல்லாமே வந்து தெளிவாக இருக்குது. எல்லாமே நீட்டாக தொடச்சு சூப்பராக வச்சிருக்காங்க.
தெளிவாக தான் இருக்குங்க.
மெயின் விஷயம் பக்காவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.
பக்காவாக இருக்குங்க வண்டி.
லைவாக நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சு ரொம்ப தெளிவான கண்டிஷன் இருக்குது.
நீங்கள் எந்த வண்டியும் அதில் பாருங்கள், வண்டி நீட்டாக இருக்கும்.
ஆ. ஓகேண்ணா. ஆ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட்டில் ஒரு வெஹிக்கிள் பார்த்துடலாங்கண்ணா. இது என்ன மாடல்ண்ணா அது?
நான் இது ஸ்விஃப்ட் பார்த்தீங்கன்னா இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க.
பன்னெண்டு மாடல். ஓகேண்ணா.
ம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனரில் வந்துடுறாங்க.
ஓகேண்ணா.
ஒரு பெட்ரோல் வண்டிங்க, விஎக்ஸ்ஐ தான்.
ஆ ஆ.
எல்லாமே ஒர்க்கிங் தான். ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் எல்லாமே ஒர்க்கிங் தான்.
ம்.
வண்டி நல்லா இருக்கும். எந்த ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது இந்த வண்டிக்கு.
ஓகேண்ணா.
ஆனால் இது நம்ம கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறோம்.
ம்.
சரிங்களா? அதுவும் பிக்சலும் கிடையாது. நேரில் வந்து வண்டி விசிட் பண்ணுங்க, என்ன பெஸ்ட்டை கண்டிப்பாக பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துடலாம் கரெக்டுங்களா?
ஆமாங்க.
ஓகேண்ணா. கையில் எவ்வளோ ஒரு ஐம்பது ரூபா எடுத்துக்கலாங்களா?
ஆனால் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மாடல்னா இதுக்கு பேங்க் லோன் பண்ண முடியாது.
ஆ. ஆ.
லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணலாம். லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணுற மாதிரி தான் ரெண்டு ரூபா பண்ணிக்கலாம்.
ரெண்டு ரூபா பண்ணிக்கலாம்.
ரெண்டு ரூபா பண்ணலாம். சரிங்களா? இந்த வண்டியை பொறுத்த ஒரு மேக்ஸிமம் ஒரு எண்பது டு தொண்ணூறுவா கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா ஸ்விஃப்ட் இல்லைங்களா, ஹை பட்ஜெட்டாக இருக்கும்.
எடுத்துக்கலாம். ஆமாம் ஆமாம்.
வண்டி நல்லா இதாகிறனால ஓரளவு தான் பண்ண முடியுது.
ஓகேண்ணா.
இதே பதிமூணு மாடலில் போயிட்டீங்கன்னா நீங்கள் லோன் பேங்க் லோன் பண்ணிக்கலாம்.
ம் ம். அந்த வண்டி என்ன மாடல்ண்ணா?
ஆனால் இது ரெண்டாயிரத்தி பத்து மாடல்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு ஓனர் வந்துருதுங்க.
ஓகேண்ணா. ம்.
இது பேப்பர் பார்த்தா ரெண்டாயிரத்தி முப்பது வரலும் கரண்ட் வந்துருது.
ம்.
ஆனால் வந்து இன்றைக்கி வந்து ஒரு சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி அந்த வண்டி.
Proper showroom service.
Proper service record, original பெயிண்டில் வண்டி இருக்குது.
ம்.
இந்த பீஸும் மேல் டாப் மட்டும் பேடாக இருக்குதுங்க.
ஆ ஆ.
சரிங்களா? மற்றபடி வண்டி எந்த ஒரு அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது.
ஓகே.
இந்த பீஸை நீங்கள் பெயிண்ட் பண்ணி கொடுக்குற மாதிரி தான் நம்ம மட்டும் இங்கே பெயிண்ட் இருக்காங்க, பண்ணி கொடுக்கணும்.
ஆ.
நாங்கள் இங்கேருந்து டெலிவரி பண்ணியே கொடுத்துருவோம் கொடுத்துருவோம்.
பண்ணியே கொடுத்துருவீங்க.
அது மாதிரி ஒரு சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி தான்.
ரைட்டு. ஆ.
நீங்கள் சொன்ன மாதிரி இருந்தால் பார்த்தீங்களா, கிளாஸ் அப்படியேங்க, புது வண்டியில் அந்த கிளாஸ் அப்படியே இருக்குது.
ஓகேண்ணா. ஒரிஜினாலிட்டி எப்படி இருக்குது?
ஆனால் இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறோம்ண்ணா.
ரைட் ரைட் ரைட்டு. ஆ.
ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு ஓனர், ஒரு விஎக்ஸ்ஐ.
ஆ.
சரிங்களா? பேப்பர் ரெண்டாயிரத்தி முப்பது வரலும் கரண்ட்டில் வந்துருது. இது நம்ம கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா.
ம்.
இதே நீங்கள் திருப்பூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா இந்த வண்டி ஒரு லட்சத்தி ஐம்பது லோன் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் ஒரு ஐம்பது டு அறுபது ரூபா அந்த போதும் இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
நல்லா இருக்கும் வண்டி. அது மாதிரி டயர் பார்த்து நாலு டயர் நியூ பிராண்ட் டயர் போட்டிருப்பாங்க.
தெளிவாக இருக்குது.
நல்லா இருக்கும் வண்டி.
என்ன மாடல்ண்ணா?
ஆனால் இது மாஞ்சாங்கண்ணா.
ஆ.
மாஞ்சா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் ரெண்டு ஓனர்னா ஒரு டீசல் வண்டி, அது ஒரு குவாட்ராஜெட் இன்ஜின் வந்துருதுண்ணா.
குவாட்ராஜெட். ஆ
ஆமாங்கண்ணா. இந்த வண்டி நம்ம கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாங்கண்ணா.
ம்
ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா. அதுவும் பிக்சலும் கிடையாது, நேசபிள் தான். நேரில் இந்த வண்டி விசிட் பண்ணுங்க.
ம்
இந்த வண்டிக்கு அதே மாதிரி கமர்ஷியல் லோன் பண்ணி கொடுத்துலாங்க.
எக்ஸ்ட்ரா அலாய் வீல்ஸ்லாம் போட்டிருக்காங்கண்ணா.
ஆமாம், இது வந்து டாப் அண்ட் மாடல்ண்ணா.
ஆ ஆ
இது வந்து ஏபிஎஸ் ஏர் பேக் அலைஸ் வர மாடலு, டாப் அண்ட் மாடல் தான்.
ஓகே ஓகேண்ணா.
இது ஒன்று அறுபத்தஞ்சு சொல்கிறோம், பிக்சலும் கிடையாது. நேரில் வந்து கண்டிப்பாக வண்டி விசிட் பண்ணுங்கள். என்ன பெஸ்ட் கண்டிப்பாக பண்ணி கொடுத்துடலாம்.
எழுபது ரூபா எடுத்துக்கலாமாண்ணா?
நான் பண்ணிக்கலாம் கண்டிப்பாக. நான் ஒரு ரூபா லோன் பண்ணிக்கலாம்.
ஒரு ரூபா லோன் பண்ணிக்கலாம்.
ஒரு ரூபா லோன் பண்ணிக்கலாம்
எழுபது ரூபா அழகாக லோன் பண்ணிக்கலாங்க. ஸோ ஒரு லோக்கல் கஸ்டமர் லோன் பண்ணி கொடுத்துடலாம் கரெக்டாண்ணா?
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாங்க.
ஓகேண்ணா. நான் எல்லா காரும் சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷங்கண்ணா.
சரி, ரொம்ப நான் சொல்கிறேன்.
மெயினாக நம்ம கன்சல்டிங் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து அது எப்படி வரணும், வெளியூர்லேருந்து எப்படி வரணும் சொல்லுங்க. அட்ரஸ் வேணும் கரெக்டாக.
ஆனால் இப்போ நீங்கள் திருப்பூர்லேருந்து வர மாதிரி இருந்தீங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்ட் இருக்கு இல்லைங்களா?
ம் ஆ.
பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மங்களம் நோக்கி வரணுங்க. மங்களம் ரோட்டில் வரணும். மங்களத்துக்கு ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சின்னாண்டிப்பாளையம் பிரிவுன்னு சொல்லி பஸ் ஸ்டாப் இருக்குதுங்க. அந்த பஸ் ஸ்டாப்புக்கு ஒரு நூறு மீட்டருக்கு முன்னாடி ரைட் சைட்லேயே ஆஃபீஸ் இருக்கும்.
ம்
அதை விட்டிங்கன்னா குளத்துப்புதூர் பஸ் ஸ்டாப் இருக்குதுங்க. அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் திருப்பூர் நோக்கி, இது இப்போ மங்களத்தை நோக்கி வரும்போது நம்ம ஆஃபீஸ் வந்து அங்கே இருக்குதுங்க.
ம்
ரெண்டு பஸ் ஸ்டாப்புக்கு இடையில மெயின் ரோட்டில் நம்ம ஆஃபீஸ் இருக்குதுங்க.
சூப்பராக. நம்ம ஆஃபீஸோட க்ளோசிங் டைம், ஓப்பனிங் டைம் எல்லா அவைலபிள் இருக்குமா?
கண்டிப்பாண்ணா. காலையில் வந்து ஒம்பது மணிக்கு வண்டி ஸ்டார்ட் பண்ணிடுவோம் நாங்கள்.
ம்
சரிங்களா? காலைல ஒம்பது மணிக்கு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணோம்னா நைட்டு வந்து பார்த்தோன்னா எட்டு மணி வரைக்கும் கம்பல்சரி இருப்போம். இதே வந்து பிக்சரில் கிடையாதுண்ணா. நீங்கள் வந்து அந்த வெளியூர்லேருந்து வர்றீங்க, ஏதோ ஒரு பதினொரு மணி ஆயிரம் சொல்கிற மாதிரி இருந்தால் கம்பல்சரி ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுவோம்.
ஆ சரிங்க.
டைம்ன்ற கிடையாதுங்க. நீங்கள் நைட்டு பதினொரு மணிக்கு வர மாதிரி இருந்தால் வெளியூர்கார வரங்க ஒரு நிமிஷம் லேட் ஆயிருது, ஒரு பத்து நிமிஷம் லேட்டாக வரோம் வெயிட் பண்ணி சொல்கிற மாதிரி கம்பல் வெயிட் பண்ணுவோம்.
ஆ ஆ ஆ ஆ
பதினொரு மணி ஆனாலும் பரவாயில்ல, டெய்லி கொடுத்து தான் போவோம்.
எழுதி கொடுத்தா போய்க்கலாம் கரெக்டுங்களா?
நம்ம டைம்ன்றது கிடையாது, ஃபிக்ஸெல்லாம் கிடையாது கிடையாது.
ஆ ரைட் ரைட்.
நீங்கள் எப்போனா கால் பண்ணால் நாங்கள் ரெடி.
ஸோ எல்லா டைமும் ஓப்பன் இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பார்த்து வந்துக்கலாங்க. நீங்கள் வர மாதிரி இருந்தால் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு முன்னாடி கேட்டு வந்துருங்க.
ஆமாங்க,
ஸோ நைம்லாம் பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து நைன் ஓ கிளாக்லேருந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் வந்து ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஈவினிங் சப்போஸ் நீங்கள் வர லேட்டாக இருந்துச்சுன்னா முன்னாடி கால் பண்ணி சொல்லிட்டு அதுக்கு மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரிகாஷனாக வந்து பிளான் பண்ணிக்கலாங்க. ஸோ மெயின் விஷயம் வந்து எல்லா காருக்கும் லோன் ஆப்ஷன் சூப்பராக பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அது எக்ஸ்சேஞ்ச் பண்ணி எடுத்து கட்டலாம்னா ஆ ஆ
கண்டிப்பாங்கண்ணா. இப்போ நீங்கள் இந்த வண்டி கொண்டு வரீங்க, ஒரு லோ மாடலில் ஒரு எயிட் ஹண்ட்ரட் தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறு ரெண்டாயிரம் மேலே கண்டிப்பாக எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கிறோம்.
எடுத்துக்கலாம்.
கொடுத்துட்டு நீங்கள் அந்த வண்டி ஒரு என்ன ரேட்டு போகுன்ற பார்த்துட்டு மிச்ச பேலன்ஸ் கழிச்சு வண்டியை வெளியே கொடுத்துட்டு.
ஸோ எக்ஸ்சேஞ்ச் ஆப்ஷன் அவைலபிள் இருக்குது. அதை மிஸ் பண்ணிடாதீங்க. கீழே நான் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம், ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, thank you so மச்ண்ணா.